தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைவருக்கும் அன்பு வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கு அந்த பாண்டவர்களில் 4 பேர், அர்ஜுனன், பீமன், சகதேவன், நகுலன், இவர்கள் 4 பேரும் 4 திசைகளை நோக்கி பயணப்படுகின்றனர். அவர்களுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, அந்த ராஜசூய யாகம் நடத்தப்பட வேண்டும். யுதிஷ்டர் தர்மராஜாவை வந்து அரசருக்கு அரசராக எல்லோரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்போ இதுல யாருக்காவது வந்து மாற்று கருத்து இருக்கின்றதா அப்படின்னா, ஒன்று அவங்க இவரை வந்து அரசருக்கு அரசராக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி இல்லைன்னா யுத்தம் செய்து ஜெயிக்க வேண்டும். யாராவது ஜெயிச்சுட்டாங்க வேற அரசர்கள் அப்படின்னு சொன்னா அப்போ இவர் வந்து அரசருக்கு அரசராக பட்டம் சூட்டிக் கொள்ள முடியாது. தோற்றுவிட்டார்கள் அப்படின்னா ஏற்றுக்கொண்டுதான் ஆக வேண்டும். ஸோ இதுதான் வந்து அவர்களுடைய அந்த பயணத்தின் நோக்கமாக இருக்கின்றது. முதல்ல அர்ஜுனன் வந்து அந்த குபேரன் இருக்கின்ற வடதிசை நோக்கி பயணப்பட போகின்றேன்னு சொன்னான் இல்லையா, அந்த மாதிரி வடக்கு நோக்கி போகின்றான். ஏராளமான அரசர்கள் இந்த செய்தியை கேட்ட உடனே, தர்மராஜாவா, அவரை நாங்கள் ஏத்துக்கிறோம் அரசருக்கு அரசரா அப்படின்னு சொல்லிட்டு அவர்களே பொன்னும் பொருளும் நவமணிகளும் அப்படியே அள்ளி வழங்குகின்றார்கள். ஒரு சிலர் வந்து எதிர்க்கின்றார்கள். அவர்களை எல்லாம் தனது பராக்கிரமத்தால் வீரத்தால் ஜெயிக்கின்றான் அர்ஜுனன். பார்த்தீங்கன்னா அந்த ஹரிவர்ஷம் அப்படின்ற இடத்துக்கு போகும்போது அங்கு காப்பாளர்களாக இருக்கின்ற துவாரபாலகர்கள் அவங்க என்ன சொல்றாங்க, இந்த நகரத்துக்குள்ள மனிதர்கள் பிரவேசிக்க கூடாது, அதனால நீ இங்க வராதே அப்படின்றாங்க. அப்ப அர்ஜுனன் என்ன சொல்றான், மனுஷங்க வரக்கூடாது அப்படின்னா சரி நான் வரல, ஆனா எனது அண்ணா தர்மராஜா அவர் ராஜசூய யாகம் செய்ய போகின்றார், எல்லாரும் அவரை அரசருக்கு அரசராக ஏற்றுக்கொள்ள வேண்டும், அப்ப நீங்க கப்பம் கட்டுங்க, கட்டிட்டீங்கன்னா எனக்கு என்ன வந்தது, நான் பாட்டுக்கு போயிட்டே இருக்கேன் அப்படின்றான். அதே மாதிரி அந்த நாட்டிலிருந்து ஏராளமான பொன்னும் பொருளும் கொடுக்கின்றனர். இதுதான் கப்பம் அப்படின்றது. இந்த மாதிரியே வந்து அர்ஜுனன் அந்த வடதிசை முழுக்க எல்லா நாடுகளுக்கும் சென்று, ஒன்று அவங்களே வந்து முதல்லயே ஏத்துக்கிறாங்க, ஆமா அவர் தான் அரசருக்கு அரசர் அப்படின்ட்டு அவர்களே வந்து பரிசுகளை வழங்குகின்றார்கள். அப்படி இல்லைன்னா அர்ஜுனனுடன் போர் செய்து தோற்ற பிறகு ஆமாங்க நீங்க ஜெயிச்சிட்டீங்க, நாங்க உங்களை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னு அதுக்கப்புறமா கப்பம் கட்டுகின்றனர். இது ரெண்டே முறை தான். இப்படித்தான் வந்து வட திசையில வந்து ஏராளமான நாடு நகரங்களுக்கு சென்று வெற்றி பெறுகிறான் அர்ஜுனன். இதுல ஒண்ணு கவனிக்கணும், இந்த கப்பம் கட்டுவது அப்படின்றது, அதாவது ஒன்று போரில தோற்று, அப்படி இல்லைன்னா நீங்க தான் அரசருக்கு அரசர் அப்படின்னு ஏற்றுக்கொள்வது. இந்த கிழக்கிந்திய கம்பெனி இங்க வந்த காலத்துல பார்த்தீங்கன்னா இந்த துணைப்படை திட்டம்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதாவது அவங்க ஆர்மியை நம்ம ராஜாக்கள் அவங்களுக்கு பாதுகாப்பாக வச்சிருவாங்களா, அதுக்கு வந்து நம்ம காசு கட்டணுமா. இதெல்லாம் வந்து புதுசாக ஏதோ அவங்க மூளையில வந்த விஷயம் கிடையாது. ஏற்கனவே காலங்காலமாக நமது பாரத தேசத்தில் இந்த மாதிரி ஒரு பேரரசருக்கு மற்ற சிற்றரசர்கள் கப்பம் கட்டுவது அப்படின்றது ரொம்ப வருஷமா இருந்து வாழ்ந்த பழக்கம். அதைத்தான் அவங்க வந்து இப்படி துணைப்படை திட்டம் அப்படின்னு பாலிஷ்டாக கொண்டு வந்து வச்சாங்களே தவிர புதுசாக ஒன்றும் யோசிக்கலை. இதுதான் சொல்றது, மகாபாரதத்தில் இல்லாதது வேறு எங்குமே இருக்க முடியாது, அதுல எல்லாமுமே இருக்கின்றது அப்படின்னு என்னென்ன விஷயங்களெல்லாம் நம்ம பாரத தேசத்துல இருந்தது அப்படின்றத மகாபாரதம் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோம் நண்பர்களே. அதன் பிறகு இந்த பொன் பொருள் எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு நாடு திரும்புகிறான் அர்ஜுனன். தர்மராஜா முன்னாடி எல்லாத்தையும் கொடுத்துட்டு எந்தெந்த நாட்டுக்கெல்லாம் போன, யார் யாரெல்லாம் எதிர்த்து வந்தார்கள், அவர்களையெல்லாம் எப்படி தோற்கடித்தோம், யார் யாரெல்லாம் வந்து உடனே ஏற்றுக்கொண்டனர் உங்களை அரசருக்கு அரசராக அப்படின்ற விஷயங்களையாம் சொல்லிட்டு அந்த கொண்டு வந்த பொண்ணு பொருள் நவமணிகள் நவரத்தனங்கள் அதையெல்லாம் வந்து தர்மராஜாவிடம் சமர்ப்பிக்கிறான் அர்ஜுனன். அடுத்தது பீமசேனன். இவன் வந்து கீழ் திசை நோக்கி போகின்றான். இது கொஞ்ச காலமா இப்படி ஒரு குழப்பம் நடந்துட்டு இருக்கு நண்பர்களே. அதாவது கீழ் திசை அப்படின்னா கிழக்கு திசை, இது நமக்கு நல்லாவே தெரியுது. ஆனா எங்கே இந்த குழப்பம் வருது அப்படின்னு கேட்டீங்கன்னா, மேலத்தெரு கீழத்தெரு. அப்ப மேலத்தெருவில் இருக்கவங்கெல்லாம் வந்து மேட்டுக்குடிகள் மாதிரியும், கீழத்தெருவில் இருக்கவங்க அவர்களுக்கு கீழ்ப்பட்டவர்கள் மாதிரியும் என்னங்க இப்படிலாம் இருக்கே அப்படின்லாம் சில பேர் கேள்வி கேட்டுட்டு வராங்க. மேல் நாடுகள்னு சொல்றோம், கீழை நாடுகள் அப்படின்னு சொல்றோம். அதாவது மேல் நாடுகள்னு நாம சொல்றது மேற்கத்திய நாடுகள். ஆனா மேல் நாடுகள் அப்படின்னும் போது இன்னைக்கு நம்ம என்ன ஒரு மாதிரி அர்த்தம் புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அவங்க வந்து வளர்ச்சியில, பொருளாதாரத்துல, செல்வத்துல மேம்பட்ட நாடுகள் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்கிறோம். அதுக்கு ஒரு காரணம் என்ன அப்படின்னா, நமக்கு மேற்கே இருக்கக்கூடிய நாடுகள் அப்படின்னா நமக்கு வந்து ஐரோப்பிய நாடுகளை தான் நம்ம நினைவுக்கு கொண்டு வரோம். அந்த நாடுகள் ஏற்கனவே வளம் பெற்ற நாடுகளாக இருக்கின்றது அப்படின்றதுனால, ஓ மேல் நாடுகள்னா செல்வச் செழிப்பில் மேலே இருக்கின்ற நாடுகள், அப்போ கீழே நாடுகள்னா அப்போது அந்த டெக்னாலஜியில் எக்கானமியில் கீழே இருக்கின்ற நாடுகள் அப்படின்ற மாதிரி நமக்கு நாமே ஒரு அர்த்தத்தை கற்பித்துக் கொள்கின்றோம். அந்த கீழே நாடுகள் அப்படின்னு நாம் சொல்றது வந்து அப்படி பார்க்க போனால் ஜப்பானும் கீழே நாடு தான். அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும். ஜப்பான் என்ன ஏழை நாடா? கீழே நாடு, ஆனால் ஏழை நாடு இல்லை. அது நம்ம கண்ணுக்கு தெரியறதில்லை, நம்ம அறிவு அதை யோசிப்பதில்லை. நாம் வந்து இந்த பக்கம் இருக்க மயான்மார், பங்களாதேஷ் இந்த மாதிரி நாடு பார்த்தீங்களா, கீழே நாடுகள், அவங்கெல்லாம் வந்து பொருளாதாரத்தில் கீழ்நிலைமையில் இருக்கின்றார்கள் அப்படின்னு நினச்சிக்கிறோம். இதைத்தான் அப்படியே நம்ம சூப்பர் இம்போஸ் பண்ணுறோம், மேலத்தெரு கீழத்தெரு அப்படின்றது. மேலத்தெரு அப்படின்னா மேற்கில் இருக்க தெரு, கீழத்தெருன்னா கிழக்கில் இருக்க தெரு. இவ்வளோதாங்க வித்தியாசம், வேற ஒன்றுமே கிடையாதுங்க. ஆனால் இதுக்கு ஆயிரம் அர்த்தங்களை, தப்பர்த்தங்களை நாம் வந்து இன்னைக்கு கற்பித்து கொண்டிருக்கின்றோம். இதே மாதிரி பீமசேனனும் பல நாடுகளுக்கு செல்கின்றான். அவங்களா தானாக முன் வந்து நாங்கள் அவரை ஏற்றுக்கொள்கிறோம் அப்படின்னா அவங்க கிட்டேருந்து பரிசுகளை வாங்கிக் கொள்கின்றான். அதெல்லாம் முடியாது அப்படின்னு யாராவது சில பேர் எதிர்த்தாங்க அப்படின்னு சொன்னால் அவங்களோட சண்டை போட்டு அவர்களை தோற்கடித்து அதுக்கப்புறம் அவர்களிடமிருந்து கப்பம் வாங்கி கொண்டு வருகின்றான். இதில் பீமசேனன் சந்திக்கின்ற ஒரு முக்கியமான அரசன் வந்து சேதி தேசத்து அரசனாகிய சிசுபாலன். அவன் ஒரு முக்கியமான கேரக்டர் மகாபாரதத்தில்.
அந்த சிசுபாலன் வந்து பீமசேனன் வருகின்றான் அப்படின்னு தெரிஞ்ச உடனே சண்டைக்கெல்லாம் போல, அப்படியே சந்தோஷமா வாங்க வாங்க அப்படின்னு வரவேற்று கொண்டு செல்கிறான். விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டோன்னே, அப்படியா தர்மராஜா வந்து ராஜசூய யாகம் செய்கிறாரா, ரொம்ப சந்தோஷம், நாங்களும் அவரை ஏத்துக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பரிசுகள் அளித்ததோடு மட்டுமல்லாமல் பீமசேனனை தன்னுடைய அரண்மனையில் சிறிது காலம் தங்க வைத்து அதற்கு பிறகுதான் அனுப்புகின்றான் சிசுபாலன். அடுத்தது சகதேவன். சகதேவன் வந்து தென் திசை நோக்கி பயணப்படுகின்றான். இதுல நிறைய ஆச்சரியமான விஷயங்களை நம்ம பார்க்க போறோம். இதுல பாத்தீங்கன்னா சகதேவன் தென் திசை நோக்கி வரும்பொழுது சோழர்கள் பாண்டியர்கள் இவர்களை சந்தித்தான் அப்படின்னு கூறுகின்றது மகாபாரதம். ஏன்னா தென் திசையில தானே நாம இருக்கோம். இதை வந்து திரமிடா அப்படின்னு சொல்றாங்க. இதுக்கு மேல இதுக்கு நான் ஒரு விளக்கம் கொடுக்கணும் அப்படின்னு அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இதில் பார்த்தீங்கன்னா முதல்ல சோழ தேசத்து அரசனிடம் வந்து சந்திக்கின்றான். அவர் வந்து இவரை அரசருக்கு அரசராக ஏற்றுக்கொள்கிறார். இந்த சோழ தேசத்திலேருந்து பாண்டிய தேசம் நோக்கி போகும் பொழுது அந்த சோழ நாட்டு மக்கள் எல்லாம் இந்த மாதிரி பாண்டவர்களில் ஒருவராகிய சகதேவன் வந்திருக்கின்றார் அப்படின்னு தெரிஞ்ச உடனே சகதேவனை பார்ப்பதற்காக சந்தோஷமாக வந்தவங்க சகதேவன் பாண்டிய நாட்டை நோக்கி போகும்போது அவரை பிரிய மனம் இல்லாமல் சகதேவன் பின்னாடியே வராங்களாம் சோழ மக்கள் பாண்டிய நாட்டுக்கு. பாண்டிய நாடு இங்க இன்னொரு ஒரு முக்கியமான விஷயத்தை நம்ம கவனிக்கணும். ஏற்கனவே அர்ஜுனன் அவன் வந்து அந்த இங்க மணலூர் அரசன் அவருடைய மகள் சித்ராங்கதை அவளை திருமணம் செய்து கொண்டான். ஞாபகம் இருக்கா? அங்கேருந்து திரும்பி வரும்போது என்ன சொல்றான்? எங்க அண்ணா வந்து ராஜசூய யாகம் செய்ய போகின்றார், அப்போ எல்லா அரசர்களும் வருவார்கள், அப்போ நீ வந்து உன்னுடைய மகனுடன் என்னை வந்து சேருவாயாக அப்படின்னு சொல்லிட்டு போனான். ஞாபகம் இருக்கா? அந்த மணலூர் அரசன் தான் பாண்டிய நாட்டுக்கும் அரசன் அப்படின்னு சொல்றாங்க. அவன் பேர் சித்திரவாகனன் அப்படின்னு அன்னைக்கு குறிப்பிட்டிருந்தார்கள். அதே மாதிரி பாண்டிய தேசத்துக்கு போன உடனே நம்ம சம்மந்தி வீட்டிலேருந்து வந்திருக்கார் அப்படின் போது மரியாதையாக வரவேற்று உபச்சாரங்கள் எல்லாம் செய்கின்றார் அந்த அரசன். அதற்கு பிறகு மைத்துனர் வந்திருக்கின்றார் அப்படின்னு செய்தி கேட்டு அர்ஜுனனது மனைவி அவங்க வந்து சகதேவனுக்கு மரியாதை எல்லாம் செய்கின்றாள். இந்த மாதிரி ராஜசூயம் யாகம் செய்ய போகின்றார் அப்படின்ன உடனே அவளுக்கு சந்தோஷம். என்ன இருந்தாலும் இத்தனை நாள் பிரிந்த கணவருடன் சேரப்போகின்றோம், ஏன்னா அவர் சொல்லிட்டு போயிருக்காருல அந்த யாகம் பண்ணும்போது நீங்கள்லாம் வரலாம் அப்படின்னு. ஸோ அதில் வந்து அவளுக்கு ஒரு சந்தோஷம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதில் வந்து மாஹிஷ்மதி அப்படின்ற ஒரு நகரம். அந்த நகரத்தில் சகதேவன் போகும்போது அந்த ராஜா வந்து இல்லை இல்லை நான் வந்து அரசருக்கு அரசராக ஏற்றுக்கொள்ள மாட்டேன் அப்படின்றாரு. அவங்களோட யுத்தம் செய்ய வேண்டிய கட்டாயம் வருகின்றது.
ஆனால் என்னவோ தெரியலங்க, சகதேவனுடைய படை வீரர்கள்லாம் கொல்லப்படுகின்றனர். சகதேவனுக்கு ஒண்ணுமே புரியல. ஏன்னா நாம இதுவரைக்கும் எல்லா நாடுகளையும் தாண்டி வந்திருக்கோம், அதுல எதிர்த்த அரசர்களை எல்லாம் இதுவரைக்கும் வென்று வந்திருக்கின்றோம். ஆனா இப்போ இவரை நம்மளால ஜெயிக்க முடியலையே. இப்ப ஜெயிக்க முடியல அப்படின்னா அதுக்கப்புறம் அந்த ராஜசூய யாகம் செய்வதில் அர்த்தமே கிடையாது. எல்லாரும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். ஒண்ணு அவங்களா முன் வந்து நீங்க தாங்க அரசருக்கு அரசர் அப்படின்னு ஏத்துக்கிட்டு பரிசுகளை கொடுக்க வேண்டும். அப்படி இல்லாத பட்சத்துல போரிலே தோற்கடித்து அவர்கள் கப்பம் கட்ட வைக்க வேண்டும். அப்படி இல்லை சகதேவன் இல்லை பாண்டவர்களை யாராவது ஒருவரோ தோற்று போயிட்டாங்கன்னு சொன்னா அப்போ இவர் வெல்ல முடியாதவர் கிடையாது. இவரை ஒருத்தர் ஜெயிச்சிட்டார் அப்படின்னா அப்ப அவர் தான் அடுத்தது ட்ரை பண்ணணும் அரசருக்கு அரசர் அப்படின்னு. அப்போ என்ன காரணம் அப்படின்னு யோசிக்கும் போதுதான் இந்த விஷயம் தெரிய வருகின்றது. அந்த மாஹிஷ்மதியில பாத்தீங்கன்னா நீலன் அப்படின்ற ஒரு ராஜா இருக்கிறாருங்க. அவருக்கு ஒரு மகள் இருக்கின்றாள், ரொம்ப அழகான மகள் அவள். அந்த பெண் மீது அக்னிக்கு மையல் வந்திருக்கின்றது. அதுக்கப்புறம் ஒரு பிராமண வடிவம் எடுத்து ராஜா கிட்ட வந்து கேட்கிறார். ராஜா வந்து யாருன்னு தெரிஞ்ச உடனே அப்படியே தலை தரையில் படுமாறு விழுந்து வணங்கி அதுக்கப்புறம் பெண்ணை திருமணமும் செய்து கொடுக்கிறார். இப்போ அந்த அக்னி பகவான் கேட்கிறார், உனக்கு என்ன வரம் வேணும் அப்படின்ன உடனே அந்த ராஜா பாருங்க, எனக்கு இவ்வளோ பொண்ணு பொருள் வேணும், இல்லை வந்து நீண்ட ஆயுசு வேணும், இல்லை வந்து சாகா வரம் வேணும் அப்படின்லாம் எதுவுமே கேட்காம எனக்கு வேற என்னங்க வேணும், என்னுடைய சேனைக்கு அபயம் வேண்டும், எந்த அபாயமும் நேரக்கூடாது. அதாவது எந்த அளவுக்கு வந்து நாட்டின் நலமும் நாட்டு மக்கள் நலமும் மட்டுமே அவருக்கு வந்து முக்கியமாக இருந்ததுன்னா இப்படி ஒரு வரத்தை கேட்டிருப்பார். சேனைக்கு அபயம் வேண்டும் அப்படின்னும் போது அப்ப யாராலும் அவருடைய படைக்கு தீங்கு நேரக்கூடாது. இன் அதர் வேர்ட்ஸ், அவருடைய படையை யாராலும் ஜெயிக்க முடியாது. இதுதான் அவர் கேட்ட வரம். அப்போ உங்க படையை யாராலும் ஜெயிக்க முடியாது அப்படின்னா எதிரிகள் தொல்லை அப்படின்றது ஒண்ணுமே கிடையாது. யாரும் உங்க நாட்டு மீது தடால்னு படையெடுத்து வந்து ஜெயிச்சுட்டு போயிட்டாங்க அப்படின்லாம் சொல்லவே முடியாது. தலைகிழ நின்றாலும் இவர் படைகளை தோற்கடிக்க முடியாது. ஆனா அதே சமயத்துல இந்த வலிமை கிடைச்சிடுச்சு அப்படின்றதுக்காக யோசிச்சு பாருங்க, ஒரு படை இருக்கின்றது, இந்த படையை யாராலும் ஜெயிக்க முடியாது அப்படின்ற வரமும் இருக்கின்றது அப்படின்னு சொன்னா நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? அப்படியே எல்லாரையும் போட்டு சுத்தி வளைச்சு அதையெல்லாம் அப்படியே ஆட்டையை போடணும் அப்படின்னு தானே நினைப்போம். ஆனா அவர் அப்படியெல்லாம் பண்ணலை. இந்த யுத்தத்துல சகதேவன் வீரர்கள் மட்டும் மரணம் அடைகின்றனர். இந்த விஷயம் தெரிஞ்ச உடனே சகதேவன் என்ன பண்றான், அக்னி தேவனை குறித்து தவம் செய்ய ஆரம்பிக்கின்றான். அக்னி தேவனை புகழ்கின்றான், நீங்கள் வந்து எப்படிப்பட்டவர் அது இதுன்னு அவருடைய அருமை பெருமைகள் எல்லாம் சொல்லி இந்த தவத்தில் ஆழ்கிறான். அப்போ அக்னி தேவன் வருகின்றார். இல்லை, உன்னை பரீட்சை பண்ணணுன்றதுக்காக தான் நம்ம இது மாதிரி பண்ணோம், ஆனா உனது படைகள் அவர்களுக்கு தோல்வியே கிடையாது, யாராலும் ஜெயிக்க முடியாது அப்படின்னு வரம் கொடுத்துருக்க, இருந்தாலும் யுதிஷ்டருக்காக சரி அப்படின்ட்டு அப்புறம் அவர் ராஜன் கிட்ட பேசுறாரு. அந்த அரசன் என்ன பண்றாரு, நான் ஏத்துக்கிறேங்க அவர் அரசருக்கு அரசரா அப்படின்ட்டு பரிசுகளை எல்லாம் கொடுத்து அனுப்புகின்றார். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா சகதேவன் கிஷ்கிந்தைக்கு செல்கின்றான். கரெக்ட், அந்த வாலி சுக்ரி ராமாயணத்தில் வருகின்றது இல்லையா, அதே கிஷ்கிந்தை தான். இன்னைக்கும் அந்த கிஷ்கிந்தை அப்படின்றது கர்நாடகத்தில் இருக்கின்றது. அப்போ எத்தனை எத்தனை காலம் பழமையானது அந்த நகரம் அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். ராமாயண காலத்திலிருந்து மகாபாரத காலத்திலிருந்து இன்றைக்கு இந்த கலியுகத்திலும் அந்த கிஷ்கிந்தை நீடித்திருக்கின்றது. அப்போ அந்த கிஷ்கிந்தையில குகையில போயிட்டு பார்க்கறான். அங்கே இருக்கவங்க யார் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. எல்லா விஷயங்களையும் சொன்ன உடனே அவர்களும் வந்து அரசருக்கு அரசராக ஏற்றுக்கொண்டு பரிசுகளை எல்லாம் கொடுக்கின்றனர். அதன் பிறகு சகதேவன் என்ன பண்றான், கடோத்கஜனை நினைக்கின்றான். கடோத்கஜன் யாரு ஞாபகம் இருக்கா? அந்த காட்டுல போகும்போது ஒரு அரக்கன் சகோதரி அனுப்புகின்றான், ஹிடிம்பி. அவளுக்கு வந்து பீமன் மேல காதல் வந்து விடுகின்றது. அவ கேட்கிறா. அதுக்கப்புறம் எல்லாரும் சம்மதித்த பிறகு பீமனோடு குடும்பம் நடத்துகின்றாள். அவர்களுக்கு பிறக்கும் குழந்தை தான் அந்த கடோத்கஜன். அவன் என்ன சொல்றான், அப்பவே நீங்க எப்ப நினைச்சாலும் நான் வருவேன் அப்படின்னு சொல்லியிருக்கான். அதே மாதிரி சகதேவன் நினைத்தவுடன் கடோத்கஜன் முன்னாடி தோன்றுகின்றான். ஆக்சுவலா அந்த கடோத்கஜனை பார்த்த உடனே அந்த சோழ தேசம் இங்க இருக்கின்ற மக்கள் எல்லாம் பயந்து போயிட்டாங்களாம். என்னதான் இருந்தாலும் ஒரு அரக்கன் இல்லையா, அவன் வந்து சகதேவன் அவனுடைய சித்தப்பா இல்லையா, அவரை வணங்குகின்றான். சகதேவனுக்கும் வந்து நம்முடைய அண்ணனுடைய மகன் அப்படின்னும் போது ரொம்ப பாசமா அவனோட பேசிக்கொண்டிருக்கின்றான். அப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்ன உடனே இலங்கைக்கு செல்ல வேண்டும் அப்படின்றான். அதே மாதிரி கடோத்கஜனும் இலங்கைக்கு செல்கின்றான். அங்கே சொல்றான், இந்த மாதிரி வந்து நான் வந்திருக்கின்றேன், அரசரை சந்திக்க வேண்டும் அப்படின்ன உடனே சரின்ட்டு கூட்டு போறாங்க. நீங்க யாரு என்ன ஏது அப்படின்னு கேட்ட உடனே கடோத்கஜன் வந்து அப்படியே பாண்டுவிலிருந்து அவர்களுடைய சரித்திரத்தை சொல்லுகின்றான். பாண்டு அவருக்கு வந்து இந்திரனுக்கு ஒப்பான 5 புதல்வர்கள், அதுல மூத்தவர் தான் வந்து யுதிஷ்டிரர், இந்த பீமசேனன். அவருக்கும் ஹிடிம்பிக்கும் பிறந்தவன் தான் நான் கடோத்கஜன். இந்த மாதிரி சகதேவன் வந்திருக்கார், அவர் தான் என்னை அனுப்பினார். தர்மராஜா வந்து ராஜசூய யாகம் செய்ய போகின்றார், அரசருக்கு அரசர் அப்படின்றதுக்காக அதை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும், நீங்கள் வந்து பரிசுகளை பொன்னும் பொருளை கொடுக்க வேண்டும் அப்படின்னு. அதே மாதிரி அவரும் வந்து பொன்னும் பொருளும் பரிசை அளிக்கின்றார். எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு நாடு திரும்புகின்றான் சகதேவன். அதே மாதிரி பீமனும் அர்ஜுனனும் செஞ்ச மாதிரியே எல்லாவற்றையும் தர்மராஜாவிடம் சேர்ப்பித்து விட்டு இது மாதிரி இந்த திசையில தென் திசையில எல்லாவற்றையும் நான் வெற்றி கொண்டு விட்டேன் அப்படின்றான். இப்போ நகுலன் கடைசி அவன் தான். ஏன்னா அர்ஜுனன் வந்து வடக்கு போயிட்டான், பீமன் வந்து கிழக்க போயிட்டான், சகதேவன் தெற்கு போயிட்டான், நகுலன் அவன் வந்து மேற்க போறான். அதே மாதிரி அவனும் ஏராளமான தேசங்களை வெற்றி கொண்டு 6 அந்த அரசர்கள் இவரை வந்து அரசருக்கரசராக ஏற்றுக்கொண்டு பரிசுகள் கப்பம் இதையெல்லாம் எடுத்துக்கொண்டு இவனும் இந்திரபிரஸ்தம் வருகின்றான். எல்லாவற்றையும் தர்மராஜா கிட்ட கொடுத்துட்டு நடந்த விஷயங்களை எல்லாம் கூறுகின்றான். இப்ப பாத்தீங்கன்னா கிருஷ்ணரே வருகின்றார். ஏராளமான பரிசுகளை, பொன்னு பொருள் நவரத்னம் மணிகள் அப்படின்னு ஏராளமானவற்றை கொண்டு வருகின்றார். அப்போ யுதிஷ்டர் சொல்றாரு, கிருஷ்ணா, இன்னைக்கு வந்து நாங்க இதையெல்லாம் ஜெயிச்சிருக்கோம் அப்படின்னா ஏதோ என்னுடைய பராக்கிரமம் இல்லை என்னுடைய சகோதரர்களது பராக்கிரமம் வீரம் இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. உன்னால் தான் கிருஷ்ணா எல்லாமே சாத்தியமானது. நீ இல்லை அப்படின்னா நாங்களே இல்லை, அப்புறம் தானே இந்த வெற்றி அப்படின்றதெல்லாம் அப்படின்னும் போது கிருஷ்ணர் சொல்றார், யுதிஷ்டிரா, இந்த ராஜசூய யாகம் செய்வதற்கு நீ தகுதியானவன், அதனால என்னுடைய அந்த பரிசை ஏற்றுக்கொள். இதுதான் சரியான தருணம் இதை யாகம் செய்வதற்கு. அதனால யாகத்துக்கு செய்ய வேண்டிய காரியங்களை எல்லாம் நீ ஆரம்பிக்கலாம் அப்படின்றார். அதே மாதிரி இதை பாருங்க, இந்த தர்மபுத்திரர் அவர் வந்து இந்த நீதி தவறாமல் ஆட்சி புரிபவர். அதனால அவருடைய நாட்டில் அதிவிருஷ்டி அனாவிருஷ்டி அப்படின்னு ரெண்டு விஷயமே கிடையாது அப்படின்றாங்க. அதே மாதிரி வியாதி கிடையாது, அந்த அப்புறம் தீப்பற்றி எறிவது கிடையாது அப்படின்றாங்க. அந்த அதிவிருஷ்டி அனாவிருஷ்டின்னா, அதிவிருஷ்டின்னா ஏராளமான மழை பெய்து கெடுப்பது. மழை அப்படின்றது ஒரு அளவு இருக்குங்க. பருவ மழை அப்படின்னா அந்த பருவ காலத்தில் பெய்யணும். அது வந்து அந்த பருவம் முழுவதும் தொடர்ச்சியாக பெய்தால் மட்டும்தான் அது வந்து சரியான மழையாக இருக்க வேண்டும். அந்த ஒரு பருவகாலம் முழுக்க பெய்கின்ற மழை ஒரே நாள்லேயோ இல்லை ஒரு மணி நேரத்திலேயோ பெஞ்சிடுச்சு அப்படின்னு சொன்னால் அப்போது அந்த அத்தனை நீரையும் பூமி ஏற்றுக்கொள்ள முடியாது, வீணாக போயிடும். அது மட்டும் இல்லை, பயிர்களெல்லாம் இருந்ததுன்னா நாசமாக போயிடும். இதுதான் அதிவிருஷ்டி அப்படின்னு சொல்றது. அனாவிருஷ்டி அப்படின்னா ஒன்றுமே இல்லாமல் போயிடுறது. மழையே இல்லை அப்படின்னா அதுக்கப்புறம் பயிர் பச்சையெல்லாம் எப்படி வளரும்? இதுதான் அவர் வந்து நீதி தவறாமல் ஆட்சி புரிவதால் அதிவிருஷ்டி அனாவிருஷ்டி இரண்டுமே இல்லை அப்படின்றாங்க. அவர் வந்து யாகத்துக்கான காரியங்களை தொடங்க வேண்டும். பாருங்க, அதாவது புவனி முழுக்க வென்று விட்டார் அப்படின்றாங்க. யாருமே இவரை எதிர்ப்பதற்கு இல்லை. எல்லாருமே அந்த போர்ல தோற்றவர்கள் கப்பம்னு கட்டியிருக்காங்க, மற்றவங்கள்லாம் வந்து பரிசுகளாக கொடுத்திருக்கின்றார்கள். அப்போனா எந்த அளவுக்கு வந்து செல்வம் குவிந்திருக்கும் அப்படின்னு பாருங்க. பல தலைமுறைகளுக்கு அந்த நாட்டுக்கு அது போதும். ஆனாலும் கணக்கு பார்க்கிறார், எவ்வளவு இருக்கு என்ன ஏது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கப்புறமா யாகத்துக்கான ஏற்பாடுகளை செய்கின்றார் யுதிஷ்டர். அப்ப என்ன பண்றாங்க, அவரு எல்லா நாடுகளுக்கும் விரைவாக செல்லக்கூடிய தூதர்களை அனுப்புங்கள் அப்படின்றார். எதுக்கு அப்படின்னா, இந்த மாதிரி ராஜசூய யாகம் நடக்க போகின்றது, அத்தனை அரசர்களும் இங்கு வந்து பங்கு கொள்ள வேண்டும் அப்படின்றதுக்கான அழைப்பு அது. அரசர்களுக்கு மட்டும் இல்லை, நாட்டில் இருக்க மக்கள் அத்தனை பேரும் இந்த யாகத்துல கலந்து கொள்ள வேண்டும். அத்தனை பேரும்னா 4 வர்ணத்தாரும் கலந்து கொள்ள வேண்டும் அப்படின்றாரு தர்மபுத்திரர். யோசிச்சு பாருங்க, ஒரு ராஜா வரார் அப்படின்னாலே அவரோட ஏராளமான பேர் கூட வருவாங்க. அப்போ புவனியில் இருக்கின்ற அனைத்து அரசர்களுக்கும் அழைப்பு அனுப்புகின்றார்கள் அப்படின்னு சொன்னா, அப்போ ஒவ்வொருத்தரோடும் இவ்வளோ பேர் வராங்கன்னா எத்தனை ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் பேர் வந்திருப்பாங்க. கூடவே நாட்டில் இருக்க அனைத்து மக்களுக்கும் அழைப்பு சென்றிருக்கின்றது, அவங்களும் இந்த யாகத்துல கலந்துக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அப்போ இதுக்கு எவ்வளவு செலவாயிருக்கும், அடுத்தது எவ்வளவு பிரம்மாண்டமான ஏற்பாடுகள் வந்தா அத்தனை பேரும் தங்கணும், அத்தனை பேருக்கும் உணவு கொடுக்க வேண்டும். அப்போ எந்த அளவுக்கு பிரம்மாண்டம்னா இல்லை, நம்மால் அதை கற்பனை பண்ணி கூட பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு அது பிரம்மாண்டம். இதுல நாம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயம் என்னன்னா, பாரதம் மிக மிக செல்வ செழிப்புடன் இருந்த ஒரு நாடு. ஏழை நாடு அப்படின்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க. வளரும் நாடு, developing country, third world countries அப்படித்தான் வந்து இந்த ஐரோப்பிய அமெரிக்க நாடுகள்லாம் நம்மளை சொல்லுவாங்க. அதனால தான் நாம் இன்னைக்கு வேகமாக முன்னேறிட்டு இருக்கோம் அப்படின்றதுனால வயிறு எரியுது அத்தனை பயில உலகம். ஏன்னா இன்னைக்கு அத்தனை பயிலும் அடி வாங்கி உக்காந்துட்டு இருக்கானுங்க. நம்ம கிட்ட இருந்த செல்வத்தை திருடிட்டு போய் தான் வந்து பிரிட்டன் அந்த அளவுக்கு செல்வ செழிப்புடன் இருந்தது. அவங்க நாட்டில் பெருசா ஒன்றும் கிடையாது. இந்த மாதிரி இங்கேருந்து எவ்வளவு கோடி கோடி கோடியா வந்து செல்வங்களையும் வளங்களையெல்லாம் அப்படியே திருடிட்டு போனாங்க அந்த பிரிட்டிஷ் பீப்புள். ஆனா இங்க சில பேர் என்னன்னா அவங்க தான் எல்லாத்தையும் நமக்கு கற்றுக் கொடுத்தாங்க அப்படின்னு சொல்லி நிற்கிறாங்க. அவர்கள் காட்டு மிராண்டிகளாக காடுகளில் திரிந்து கொண்டிருந்த போதே உலகத்துக்கு தர்மத்தை சொன்னது இந்த பாரத தேசம். ஆனா அவங்கள தூக்கி வச்சு கொண்டாடுறதுக்கும் இங்க சில பேர் இருக்காங்க. அதெல்லாம் நான் எதுக்கு சொல்றேன் அப்படின்னா, உண்மையை புரிந்து கொள்ள வேண்டும். நாம செல்வத்தில் உச்சத்தில் இருந்தோம், திருடிட்டு போனாங்க அவங்க. காரணம் என்ன? நம்ம கிட்ட ஒத்துமை இல்லை. அவங்க ஒத்துமையா இருந்தாங்க. அதனால தான் நம்ம கிட்ட இருந்து எல்லாத்தையும் களவாண்டுட்டு போனாங்க. அந்த ஒத்துமை இருந்திருந்தது அப்படின்னு சொன்னா நாம வந்து என்றைக்குமே உலகத்துல ஒரு மிகப்பெரிய செல்வச் செழிப்புள்ள நாடாக இருந்திருப்போம். ஆனா கவலை வேண்டாம், மறுபடியும் அந்த உன்னதத்தை நாம் அடைவோம். அது வந்து நமது தர்மம் அதற்கு வழிகாட்டும். மீண்டும் அடுத்த பதில் இணைந்திருப்போம். வணக்கம்.